ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
கெட்ட கனவு அடிக்கடி வருகிறது, அதிலிருந்து தப்பிக்க வழி சொல்லுங்கள்.
அடிக்கடி கனவு, அதுவும் குறிப்பாக கெட்ட கனவுகள், அதெல்லாம் வந்தால் அதை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படின்னா, பொதுவாக கனவுகள் 5 விதமாக சாஸ்திரங்கள் பரிந்துரை பண்ணுறது. முதல் கனவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பகலில் கனவு காண்றது அப்படின்னா பகலில் தூங்கவே கூடாது. அந்த பகல் கனவு காண்றது என்பது ஒரு அசதியை குறிக்கும். அந்த உடம்புக்குள்ள ஒரு தெம்பு இல்லாமல் இருந்தாலோ, இல்லை தொடர்ந்து வேலை செஞ்சு அதனுடைய களைப்பு அதன் காரணமாக உடல் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த கனவு வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அது வந்து பலிக்காதும்பா. அதுக்கு அடுத்தபடியாக கனவு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், உடம்புல சிறு வயதாக இருக்கும்போது, அதாவது இந்த 7-8 வயசு அந்த மாதிரி வயசுல எல்லாம் மனது அதிகமாக வெளியில் இருக்கக்கூடிய பொருள்களை கிரகிச்சு உள்ளுக்குள்ள தியானம் பண்ணுறதுனால கடந்த கால அனுபவமே அல்லது அச்சம் இவைகள் கனவாக வந்து குழந்தைகளை அச்சுறுத்தும். இந்த இல்லைன்னா இந்த விளையாட்டில் விளையாடும் போது ஏ அடிக்காதடா, ஏ ஓடுறான்டா அப்படிங்கிற மாதிரி அதனுடைய ஈடுபாடுகள் கனவாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஒரு விதமான கனவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்புல சூடு அதிகமாக இருந்தால் கனவு வரும். பாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்பு அப்படின்னு 3 விதமாக பிரகிருதியை ஆயுர்வேதம் சொல்கிறது. அதில் சூட்டு உடம்பாக இருந்தால், அது அதிகமாக இருந்தால் அது அந்த சூட்டை குறைச்சிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அந்த கனவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதோ வரும், ஆனால் எதுவும் விடிஞ்சோன்னா எதுவுமே தெரியாது. அது எதை குறிக்குது அப்படின்னா தூக்கமின்மை. ஒரு ஒரு கனவற்ற உறக்கம்தான் ஒரு தெம்பை, மறுநாளைக்கு உண்டான ஒரு தெம்பை நமக்கு வாங்கி கொடுக்கும் நம்ம சரீரத்துக்குள்ள. கனவோடு அப்படியே என்னென்னவோ தூங்க ஏதோ கனவெல்லாம் வந்திருக்கு, ஆனால் எதுவுமே புரியல அப்படின்னு விடிய காலம்புற வரைக்கும் அதே மாதிரியே இருந்தது அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு நரம்பியல் சம்பந்தமாக ஏதோ பிரச்சனை, தூக்கமின்மையினால் வரக்கூடிய பிரச்சனை இருக்குது, இரத்த அழுத்த சம்மந்தமாக ஏதோ விஷயங்கள் அதை மாதிரி இருந்தால் அந்த மாதிரி வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அந்த கனவும் நமக்கு வந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, மூல மந்திரங்களை மட்டும் பல லட்சக்கணக்கில் ஜபம் பண்ணினால் அந்த ஜபம் பண்ணுறதுனால இல்லை தியானம் பண்ணுறதுனால கனவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கனவுகள் ஒரு சாதனங்களை குறிப்பிட்டு வரும். அது தலைகீழ வரும்னு சொல்கிறா. எப்படின்னா, இப்போ அந்த மாதிரி ஜபம் பண்ணுறவாளுக்கு அதிகமாக பணம் கொட்டி கிடக்கிற மாதிரி கனவு கண்டானா அது புணம். மறுநாள் கிளம்புற புணத்தை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வரும். புணத்தை போய் தர தரன்னு இழுத்துன்னு போகிற மாதிரி கனவு கண்டா நமக்கு பண லாபம் வர்றதுக்கு வாய்ப்பு. அதனால் மனது தலைகீழாக சொல்லக்கூடிய பண்புடையதாக இருக்கும். அதுவும் மந்திர ஜபம் பண்ணுறவாளுக்கு இந்த மாதிரி வரும்னு சொல்கிறா. எந்த விதமான இறை நம்பிக்கை அதை மாதிரி இல்லாதவாளுக்கும் கூட 6 முறை கனவு வரும்னு சொல்கிறா. அதாவது அதாவது அந்த யார் வந்து தூங்குறாளோ அவ யார் பேரில் ரொம்ப அன்பு வச்சிருக்காளோ அவளுக்கு ஏதோ ஆபத்து அல்லது சம்பத்து மரணாதி விஷயங்கள் இதை மாதிரி அறிவிக்கிறதுக்கு விடியற்காலை கனவு வரும்னு சொல்கிறா. அந்த விடியற்காலை கனவுல இறந்தவர்கள் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. அந்த இறந்தவர்கள் வந்தால் யாராவது இறந்து போறதற்கு உண்டான ஒரு சூழல், அதாவது காணுபவருக்கு அந்த இறந்தவர் என்று அவரால் அறியப்படணும். அப்படி அறியப்படாத படுறவா வந்தால் அவளுக்கு அது. அதே மாதிரி ஆகமங்கள்ல ஒரு கனவு சொல்லியிருக்கா. என்னன்னு கேட்டால், தீட்சை பண்ணி வைக்கும்பொழுது யாகசாலையிலேயே அந்த ஹவிசு கொடுத்து சாப்பிட சொல்லி தூங்க சொல்லுவா. அப்போ வந்து அந்த சிஷ்யனுக்கும் குருவுக்கும் ஒரு தொடர்பு ஒன்று, ஒரு தர்ப்பம் மாதிரி கொடுத்துருப்பான். அவ கனவு காணும்போது அது ஆகமத்திலே குறிப்பிட்டு இந்தந்த கனவு, இந்த கனவு வந்தால் இறையருள் அவனை ஏற்றுக்கொண்டது, இந்த கனவு வந்தால் இது விநாயகர், இது முருகன் அப்படின்னு அந்த மந்திரத்தை அவளுக்கு உபதேசம் பண்றதுக்காக வரக்கூடிய கனவுன்னு சொல்றா. இந்த மாதிரி கனவுகளில் பல வகை உண்டு. என்றாலும் சில கனவுகள் தீய பலனை தரக்கூடிய கனவுகளை நாம் வெளிப்படையாக காண்கிறோம் என்று நமக்கு தெரிந்தால், சில பேருக்கு ஒரு அனுபவம் வரும். இந்த கனவு காணும் போதெல்லாம் பிரச்சனையில் மாட்டிக்குவான், இந்த கனவு காணும் போதெல்லாம் ஒரு விதமான வரவோ இல்லை மகிழ்ச்சியோ வரும். அந்த மாதிரி அவன் அனுபவத்தில் கனவு ஏதாவது ஒரு கெட்ட கனவாக இருந்தால் மன அழுத்தம் கூட கனவாக வரும்னு சொல்கிறா. அதாவது தீராத ஆசைகள், அதனால் இலவுல அந்த வயசு பசங்களுக்கெல்லாம் வரும். அந்த மாதிரி கனவெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பலனை தருவதாக இல்லை. அது வந்து எண்ணத்தின் வெளிப்பாடாக அது இருக்குது. இப்போ இந்த கனவு எதுவாக இருந்தாலும் சரி, தீய பலனாக இருந்தால் அது அருகம்புல்ல தலையில் வச்சு ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லுவாள். அப்படி இல்லைன்னா கணபதிக்கு அருகம்புல் சாத்தி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாள். ரொம்ப தீய கனவு நமக்கு வெளிப்படையாகவே தெரிஞ்சு யாருக்கோ ஏதோ ஒரு கெடுதல் வரப்போகிறது அப்படிங்கிறத அறிவுறுத்துறதுக்காக வர கனவாக இருந்தால் அது பெரும்பாலும் விடியற் காலையில் வரும். ஸ்நானம் பண்ணி இறைவனுடைய சின்னத்தை தரித்து குலதெய்வத்தை மனசில் நினச்சி பிரார்த்தனை பண்ணினா அந்த கெட்ட கனவு நீங்குவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது என்று சாஸ்திரங்கள் பரிந்துரை செய்கிறது. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.